உதாரணத்துக்கு என்ற வார்த்தையை பயன்படுத்தி எப்படி வசனம் அமைக்கலாம் என்று பார்க்க போகிறோம். ஃப்ரெஞ்சில் பா எக்ஸாம்பிள்னு சொல்லுவோம். உதாரணத்திற்கு பா எக்ஸாம்பிள். ஏதாவது ஒரு கருத்தை நீங்கள் சொல்லிட்டு அதை தெளிவுபடுத்துறதுக்காண்டி உதாரணமாக ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க. சில வசனங்கள் பார்ப்போம். Il mange des fruits, par exemple la pomme. Il mange des fruits, par exemple la pomme. அவர் பழங்கள் சாப்பிட்றார், உதாரணமாக ஆப்பிள்கள். அதாவது குறிப்பாக ஆப்பிள் சாப்பிட்றார். J'aime les animaux, par exemple le chat. J'aime les animaux, par exemple le chat. எனக்கு விலங்குகள் விருப்பம், உதாரணமாக பூனைகள். Nous visitons des pays, par exemple l'Italie. நாங்கள் நாடுகளுக்கு செல்கிறோம், உதாரணமாக இத்தாலி. இப்போ உங்களோட turn. T'aimes quoi les fruits, par exemple? T'aimes quoi les fruits, par exemple? கொமெண்ட்ஸில் உங்களோட பதிலை எழுதுங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.